தமிழ் திரையுலகில் பிரபலமான தயாரிப்பாளர் கலைப்புலி தாணு. திரைப்பட தயாரிப்பில் ஈடுபடுவதற்கு முன்பாக ஃபைனான்சியராகவும் விநியோகஸ்தராகவும் தனது பயணத்தை தொடங்கினார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான யார் இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். We creation சார்பில் விஜயகாந்தை வைத்து பல படங்களை தயாரித்திருக்கிறார். குறிப்பாக கூலிக்காரன், நல்லவன், புதுப்பாடகன் போன்ற படங்கள் வர்த்தக ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. பாலுமகேந்திரா இயக்கத்தில் வண்ண வண்ண பூக்கள் திரைப்படம் தேசிய விருதை வென்றது. அஜித், சூர்யா, விஜய், ரஜினி இப்படி பலரை வைத்து தயாரித்திருக்கிறார் கலைப்புலி தானு. முதன் முதலாக பூஜைக்கு போஸ்ட் அடிக்கப்பட்ட படம் எது தெரியுமா? விஜயகாந்த் நடிப்பில் வெளியான கூலிக்காரன் சரித்திரம் கண்ட படம் என்று கூறலாம் என்கிறார். வர்த்தக ரீதியாக பெரும் வெற்றி இந்த கூலிக்காரன் படம். விஜயகாந்த் கைவண்டி இழுத்து செல்வதைப் போல ஒரு சிலை அமைத்திருக்கிறார். இந்த சிலை செய்வதற்காக விஜயகாந்தை பொன்னேரிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்.